Hi friends, it's me P S K. இது ரொம்பவே ஒரு ஹாப்பியான நியூஸ். யாருக்கெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டுவெல்த்து முடிச்ச பிறகு லா படிக்கணும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க பார்த்தீங்களா? ஸோ உங்கள் எல்லாத்துக்குமே இது ரொம்பவே வந்து ஹாப்பியான நியூஸ். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கான லா காலேஜ் கவுன்சிலிங்கான அப்ளிகேஷன் அப்படிங்கிறது நாளை, அதாவது மே பன்னெண்டு அன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது. மே பன்னெண்டில் ஸ்டார்ட் ஆகி மே முப்பத்தி ஒன்று வரைக்கும் உங்களுக்கான அப்ளிகேஷன் போர்ட்டல் அப்படிங்கிறது ஓப்பனில் இருக்கும். நீங்கள் T N D A L U dot A C dot in அந்த ஒரு website போயிட்டு நீங்கள் உங்களுக்கான அப்ளிகேஷன் அப்படிங்கிறது போடலாம், ஓகேவா? ஸோ அது பற்றி இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு சில இன்ஃபர்மேஷனை இந்த ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கவனமாக கடைசி வரையும் பாருங்கள், ஓகேவா? ஸோ நான் சொன்ன மாதிரியே அப்ளிகேஷன் போர்ட்டல் அப்படிங்கிறது மே பன்னிரெண்டுலேருந்து மே முப்பத்தி ஒன்று வரைக்கும் உங்களுக்கு ஓப்பனில் இருக்கும். நீங்கள் அஃபிலியேட்டட் கவர்மெண்ட் அண்ட் ப்ரைவேட் காலேஜஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு தனியான ஒரு அப்ளிகேஷன் அப்படிங்கிறது போடணும். அஃபிலியேட்டட் ப்ரைவேட் ரெண்டுத்துக்கும் தனித்தனியாக போட வேணாம். அஃபிலியேட்டட் கவர்மெண்ட் அண்ட் ப்ரைவேட் காலேஜஸ்க்குன்னு தனியாக ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்கும். அந்த ஒரு அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் போடணும், ஓகேங்களா? ஸோ செகண்ட், நம்மளோட சோயல், அதாவது ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் இன் லால போயிட்டு நீங்கள் படிக்க போகிறீங்க. அதாவது B A L L B honours, B B A L L B honours, B Com L L B honours, B C L L B honours, இந்த மாதிரி நீங்கள் ஹானர்ஸ் கோர்ஸ் நம்மளோட சோயிலில் போயிட்டு படிக்கணும் அப்படின்னா அதுக்கு தனியான ஒரு அப்ளிகேஷன் போடணும். அதுலேயும் நீங்கள் B A L L B honours, B B A L L B ஹானர்ஸ்க்கு தனியான ஒரு அப்ளிகேஷன் போடணும். இதுவே நீங்கள் பிகாம் எல்எல்பி ஹானர்ஸ் நீங்கள் படிக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் டுவெல்த்தில் காமர்ஸ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் அதுக்கும் தனியான ஒரு அப்ளிகேஷன் போடணும். பிசிஏ எல்எல்பி ஹானர்ஸ் படிக்கும்போது அதுக்கு ஒரு தனியான ஒரு அப்ளிகேஷன் போடணும். நீங்கள் டுவெல்த்தில் கம்ப்யூட்டர் சயின்ஸை எடுத்துக்கணும், ஓகேவா? ஆனால் நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்திருந்தாலும் காமர்ஸ் எடுத்திருந்தாலும் இந்த பிஏஎல்எல்பி ஹானர்ஸோ பிபிஎல்எல்பி ஹானர்ஸோ வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதில் வந்து நீங்கள் சேர்ந்து படிக்கலாம். அதில் எதுவும் ப்ராப்ளம் அப்படிங்கிறது கிடையாது. பட் ஆனால் அந்த ஸ்பெஷலைஸ்டாக இருக்க இந்த ஒரு ரெண்டு கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் டுவெல்த்தில் அந்த ஒரு ஸ்ட்ரீமை ஒரு சப்ஜெக்டாக எடுத்து படிச்சிருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ அப்ளிகேஷன் போர்ட்டல் அப்படிங்கிறது நாளை மே பன்னிரெண்டு அன்னைக்கு தொடங்க இருக்குது, ஓகேங்களா? ஸோ ரொம்பவே சிம்பிளாக தான் இருக்கும். இதுக்கு வந்து நான் கம்ப்யூட்டர் சென்டரில் போயிட்டு அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. உங்களோட வீட்டில் இருந்து நீங்கள் அப்ளிகேஷன் அப்படிங்கிறத போடுங்க. இதுக்கு என்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணும்னா உங்களோட மார்க் ஸ்டேட்மெண்ட், ஓகேங்களா? ஸோ உங்களோட டிசி, உங்களோட ஃபோட்டோ, சைன், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், நீங்கள் ஸ்பெஷல் கேட்டகரி ஏதாவது இருந்தீங்க அப்படின்னா அதுக்கான ஒரு சர்டிஃபிகேட், இது எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப வந்து வேறு இன்கம் சர்டிஃபிகேட்லாம் எனக்கு இப்போ வேணுமா அந்த மாதிரிலாம் கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க. அது ரொம்பவே சிம்பிளான ஒரு ப்ராசஸாக தான் வந்து இருக்கும். அதை பற்றின அடுத்தடுத்த டீட்டெயில் நான் அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா அதையும் கீழே வந்து கமெண்ட்டில் கேளுங்க. இல்லை நம்மளோட WhatsApp Group இருக்குது, அதில் வந்து கேளுங்க. என்னோட பர்சனல் நம்பரும் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எனக்கு கால் பண்ணிங்கன்னா நான் ரெஸ்பாண்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன், ஓகேவா? உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த டுவெல்த்து முடிச்சு இப்போ லா படிக்கணும், கவுன்சிலிங்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அப்ளிகேஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கும் இந்த ஒரு வீடியோ அப்படிங்கிறது ஷேர் பண்ணுங்க, ஓகேவா? ஸோ அடுத்தடுத்து நிறைய வீடியோவை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லா காலேஜ் ரிலேட்டடாக ஏற்கனவே நூற்றுக்கணக்கான வீடியோ போட்டிருக்கோம். இதற்கு பிறகும் நிறைய வீடியோஸ் அப்படிங்கிறது நம்மளோட சேனலில் வரும், ஓகேவா? So thank you for வாட்சிங் வீடியோ. Thank you.